தலைமை உரை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி எனும் வள்ளுவரின் குறளுக்கு ஏற்றாற்போல் தலைமை உரை ஆற்றவிருக்கும் புதுவை தமிழ் சங்கத்தின் தலைவர் கலைமாமணி முனைவர் திரு வி. முத்து ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam நடத்துகின்ற தன் இன்னுயிரையும் பொருட்படுத்தாது மண்ணுயிர் காக்கும் எல்லை காவலர்களுக்கு பாராட்டு மற்றும் விருது வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் நெஞ்ச நெகிழ்ந்த மகிழ்வோடு வரவேற்பது நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலே என்னை தலைமை உரை என்றதால் சில கடைசியில் பேசினா சில சிக்கலும் உண்டு. ஏன்னா நான் முன்னிலையில் போடுங்கன்னு சொன்னேன். ஏன்னு கேட்டாங்க. முன்னிலையில் போட்டால் நான் முன்னாடியே போயிடுவேன் நான். அதனால தான் நான் முன்னிலை போடுனா அவங்க தலைமைன்னு போட்டாங்க. ஆனால் வேறு வழியில் உட்காந்துருக்கணும்னு இல்லை. ஆனால் நம்ம கலாம் விருட்சம் ராஜா சொன்ன மாதிரி நான் அதுக்காக இல்லை, நான் எந்த விழாவுக்கு போனாலும் கடைசி வரையும் இருப்பேன். அவங்க என்ன பேசினாலும் சரி, என்ன தான் கேட்க முடியாத அளவுக்கு பேசினாலும் சரி, ஒரு அறு அறுத்தாலும் சரி, விடாத உட்காந்து தான் இருப்பேன் நான். அவங்க பேசினே இருக்கட்டும், நான் கேட்டுன்னே இருப்பேன். அதனால் அதுக்குன்னு காதில் எதுவும் வச்சுருக்க மாட்டேன். சில பேர் ஃபோன் பேசவே மாட்டாங்க. காதை ஃபோன் வச்சு அப்படியே பேசின்னு போயிடுவாங்க. ஃபோனே அவருக்கு வராது. இந்த கூட்டத்தை தவிர்க்கிறதுக்காக அது பண்ணுறது, அப்படியே பேசுகிற மாதிரி போயிடுவாங்க. அவர் யாரும் கூப்பிட்டே இருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே எங்களை கூப்பிட்டா கூட இல்லை, நான் மூட்டில் போடலாம்னு நினச்சிருந்தேன். அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு சொல்கிறேன். ஆகவே இங்கெல்லாம் ஒரு இறுக்கமாக இருக்கிறீங்க. ஏன்னா இராணுவ வீரர்னால ஒரு துப்பாக்கியில் சுற்ற போகிறான்னு பயமா என்னன்னு தெரியல. எல்லாம் ரொம்ப இறுக்கமாக இருக்கீங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பு நல்கிய ஆ. பிரேம்குமார் அவர்களுக்கும், அதே மாதிரி முன்னிலை வைத்து கொண்டிருக்க ஒரு காவல்துறை உயர் அதிகாரி கோ. இளங்கவன், அன்பு நண்பர் ஏ. வேணு ஞானமூர்த்தி, தேவா அருள்மணி, அதுக்கப்புறம் பழங்குடி மக்களின் பாதுகாவலர் ஏகாம்பரம், சரவடி ரா. சுரேஷ் அவர்கள், இப்படி பலரையும் சொல்லிகிட்டே போகலாம். சிறப்பாளர்களாக பங்கேற்றிருக்கின்ற அன்பிற்கினிய அருமை நண்பர் அவர் ரெட்டியார் பாளையத்தினுடைய விடிவெள்ளின்னு கூட இப்போ சொல்லலாம். அது நான் அப்படி சொல்லவே இல்லை. அவர் விடிவெள்ளினா நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது தான். அதனால் ஐயா வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர், இப்படி பல பொறுப்புகளை பெற்றிருக்கின்ற அன்பிற்கினிய அருமை நண்பர் ஐயா சசிபாலன் அவர்களே, அதே மாதிரி பொறியாளராக அன்னை அறக்கட்டளை நிறுவி இந்த புதுவை மண்ணுக்கு பல்வேறு நிலைகளில் சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய அருமை திரு சி. சிவா அவர்களே, மற்றும் இந்த விருதாளெல்லாம் அறிமுகம் செய்திருக்கிற முனைவர் ராஜாவுடைய துணைவியார் முனைவர் ரேகா அவர்களே. நான் கூட அவளை யோசனை பண்ணி பார்த்தேன், ஏன்னா ராஜா வேறு ரேகா வேறு, ரெண்டு ரெண்டு தனித்தனியாக சொல்லிடுறான், ராரேகான்னு அப்படி சொல்லிடலாமான்னு, ராஜா ரா ரேகான்னு அது மாதிரி யோசனை பண்ணிட்டு வந்தேன். அது மாதிரி அவங்க முனைவர், அதனால் அவங்க தான் முன்னாடி போடணும். இவர் ராஜா பின்னாடி தான் வந்துடுவார். ஏன்னா முனைவர் ரேகா ராஜா தான் சொல்ல முடியும். ஆக அப்படி அந்த அளவுக்கு இங்கே விருதாளர்கள் 18 பேர், மோகன், ஜெயக்குமார், செல்வமணி, ராமமூர்த்தி, தெய்வநாயகம், பெரியசாமி, அதே இன்னொரு சசிகுமார், அசோக்குமார், சீனிவாசன், புருஷோத்தமன், சண்முகம், பழனிவேல் இவரெல்லாம் உள்ளிட்ட நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு வந்து புவனேஷ் ஐயா தாஸ், நிகழ்ச்சி நெறியாள்கை இரா பரமேஸ்வரி, எல்லாம் நோக்க உரை, நன்றி உரை ராஜா அவர்கள். ஏன்னா அவர் பேசும்போது ஒரு கவிதை கூட படித்தார், ஒரு கதைன்னு சொன்னார். ஆனால் அது கதை இல்லை, அதுக்கு பேர் வந்து கவிதை, அது கதை மாதிரி படித்தார். ஆனால் உண்மையிலே அது சிறப்பாக இருந்தது, அவங்க எப்படி பார்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இந்த பேச்சில் வந்து சில நகைச்சுவைக்காக தான் சொல்லணும் ஒழிய சில நேரங்களில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக வேறு மாதிரியாக கூட இருக்கும். யாரும் தப்பாக இராணுவ வீரர்கள்லாம் தப்பாக நினைக்கக்கூடாது. ஏன்னா சும்மா மனசை வந்து சொல்கிறோம், அதுக்காக என்ன அப்படிலாம் பேசுகிறாரு அப்படி போய் சொல்ல நினைக்க வேண்டாம். உண்மையிலே நாட்டுப்பற்றும் தேசப்பற்றும் அதிகமாக உள்ள நாள். இங்கே எனக்கு முன்னாடி பேசிய வந்து ஏகாம்பரம் சொன்னார், தேசிய கொடி ஏற்றதை பற்றிலாம் சொன்னார். உண்மையிலே தேசிய கொடியே இந்த அரங்கத்தில் இல்லை, இந்த பாண்டிச்சேரியிலே சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இப்படி இந்தியாவில் வந்து மொத்தம் 36 மாநிலங்கள் இருக்குது. 36 மாநிலங்கள் யாருக்காவது இந்த சிறப்பு இருக்குமான்னா எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு இருக்குது. எனக்கு அந்த கின்னஸ் சாதனை வழங்க போகிறாங்க. தொடர்ச்சியாக ஒரே கொடி கம்பத்தில், ஒரே கொடி கம்பத்தில், ஒரே இடத்தில், குறிப்பிட்ட ஒரு இடத்தில் தொடர்ந்து 39 ஆண்டுகளாக, அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதியும் ஜனவரி 25ஆம் தேதி 26ஆம் தேதியும் தொடர்ந்து நான் கொடியேற்றிட்டேன். 39 ஆண்டு ரெண்டு இடத்துல. ஒன்று எங்களுடைய ஐடிஐன்னு சொல்லக்கூடிய சுவாமி விவேகானந்தரை பற்றிலாம் பேசுனீங்க, அவர் பேரால் ஐடிஐலையும் ராஜா நந்திவர்மன் கலை அறிவியல் கல்லூரியில் உங்கள் ஊரில் குறிப்பிட்ட நேரத்தில் அதான் முக்கியம். சில பேர் தூங்கிட்டு 11 மணிக்கு போய் கொடியேற்றுவான். நான்லாம் அப்படி 8:30 மணினா 8:30 மணி, சரியாக 8:30 மணிக்கு, இன்னொரு இடத்துல 9:30 மணி. ஆக இப்படி தொடர்ந்து 39. ஆனால் அடுத்த ஆண்டு 40 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒரே இடத்தில் ஒரே கொடி கின்னஸ் சாதனைக்காக உலக அளவில் இருந்து அந்த கின்னஸ் வருகை தந்து அடுத்த ஆண்டு தான் வரப்போகிறாங்க. நான் கூட கேட்டேன், நான் இந்த ஆண்டே 2 தடவை ஏற்றிடுறேன், முன்னாடி கொடுத்துருங்களேன் அப்படின்னேன். அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அடுத்த ஆண்டு தான் கொடுப்போம் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் பாட்டு அதுக்கு ஒரே ஆள் ஒரே ஏற்றி 50 தடவை ஏற்றிடுவான், எனக்கு 50 தடவை கொடுன்னு கேட்பான், இதெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னாங்க. ஆகவே அப்படி ஒரு ஏன்னா அந்த தேசிய கொடியை நாம் ஏற்றுவது அது ஒரு கடமை. எனக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டவோட சொல்லி அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த குறிப்பிட்ட அந்த கொடியேற்றுதல் நிகழ்வில் பங்கேற்றேன். அது வந்து குறைந்தபட்சம் ஒரு கல்லூரியில் வந்து 400 மாணவர்கள் இருப்பாங்க, இன்னொரு இடத்துல 150 பேர் இருப்பாங்க. சும்மா யாரோ தெரியாதனா இப்போ ஒரே ஆளே போய் ஒரே கொடியேற்றிட்டு வந்துடுறதில்ல. அது எல்லாத்துக்கும் இப்போ இது வந்து ஆவணம் இருக்குது, எல்லாம் கொடியேற்றுனதுக்கெல்லாம் பேசுனதுக்கெல்லாம் ஆவணம் இருக்குது. ஆக இந்த எல்லா இதெல்லாம் இதுக்கேற்ற மாதிரி எங்கள் காவல்துறை ஆய்வாளர் ஒரு குருமூர்த்தி வந்திருக்காங்க. ஏன்னா எல்லார் பேரையும் சொல்ல முடியும், இருந்தாலும் நிறைய நேரம் ஆகும். அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கலைவாணி கணேஷ் அவர்கள் வந்திருக்காங்க. ஆக இவங்க உள்ளிட்ட அனைவரையும் முன்ன சரவடி சுரேஷ் பேசும்போது சொன்னார், இராணுவப்பேட்டை என்று ஒரு ஊர் இருக்குன்னு. உண்மையிலே நீங்கள் வந்து நான் வந்து பாண்டிச்சேரின்னு நினைக்காதீங்க, நான் தமிழ்நாட்டாளர், நான் பாண்டிச்சேரியே கிடையாது. நான் வந்து அது இந்த இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாநிலத்தில் மாவட்டத்தில் அதிகமான இராணுவ வீரர்களை இந்த இந்திய இராணுவத்துக்கு கொடுத்த மாவட்டம் எதுன்னு சொன்னால் வடார்காடு மாவட்டம் தான். நான் அந்த வடார்காடு மாவட்டம் சேர்ந்தவன் நான். ஆக நான் வடார்காடு மாவட்டத்தை வந்தவன் தான் நான். ஆக எனக்கு இந்த இராணுவப்பேட்டையும் தெரியும். வடார்காடு மாவட்டத்தில் இருக்கிற ஒன்றுபட்ட வடார்காடு மாவட்டம், திருவண்ணாமலை வேலூர் மாவட்டம் ரெண்டும் சேர்ந்த ஒன்றுபட்ட மாவட்டம். இதில் வந்து கனியூர் என்ற ஒரு ஊர்னு இருக்குது. அந்த ஊரில் கூட இப்படி பல ஊர் எனக்கு தெரியும். பல ஊரில் நிறைய இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றியிருக்கின்ற பெருமை அந்த வடார்காடு மாவட்டம் உண்டு. அதில் நீங்கள் சிறப்பாக இருக்கிற மாவட்டமாக அந்த மாவட்டம் விளங்குது. அதே மாதிரி நீங்கள் நாங்கள் இங்கே ஒரு முதலமைச்சராக கூட நான் பயணம் பண்ணேன். ஏறக்குறைய 3.5-4 ஆண்டு காலம். அதற்கு முன்பாக அவர் கூட அமைச்சராகவும் போயிருக்கேன். ஆனால் முதல்வர் ஆன பிறகு ஒரு பாதுகாப்பு ஒரு துப்பாக்கி ஏந்திய ஒரு காவல் அதிகாரி வருவார். நீங்கள் இராணுவத்தெலாம் துப்பாக்கி வெளியில் தான் பிடிச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் எங்கள் முதலமைச்சர் காவல் அதிகாரி வரும்போது துப்பாக்கி வெளியிலேயே பார்க்க மாட்டார், துப்பாக்கி உள்ளே மறைச்சி வச்சுருப்பார் சைடில். நான் என்ன பண்ண பார்த்துட்டு கேட்பேன். அவர் நாங்கள் வெளியில் பாண்டிச்சேரியில் இருக்கும்போது பயன்படுத்துறதில்லை, அவர் இட்டு போக மாட்டோம். வெளியூருக்கு போனால் அழிச்சிடணும். அவரே வருவார், நான் கூப்பிடவே வேணாம், அவரே வந்துடுவார். அவர் போகும்போது கேட்பேன் நான், ஏங்க அந்த துப்பாக்கிலாம் எடுத்தாந்துருக்கீங்களா அப்படின்னு கேட்பேன். ஆ அதெல்லாம் எடுத்தாந்துருக்குங்கண்ணா. எங்கே இருக்குதுன்னு கேட்பேன். இங்கே வச்சுருக்கேங்க அப்படின்னு. சரி, அடுத்த கேள்வி என்னன்னா துப்பாக்கியில் ரவை இருக்கான்னு கேட்பேன். அவர் உடனே முழிப்பார், ரவை இருக்குதா கேட்குறாரு. ஏன் என்ன சொல்கிறது? ஏன்னா நான் முதலமைச்சராக கூட இருக்கிறதால அவருக்கு தெரியும் நான் யார், அவருக்கு என்ன இதுன்னு. அவர் பதில் சொல்ல மாட்டார். நான் இருக்க ரவை இல்லைன்னா போய் ரவை எடுத்துன்னு வந்துடுங்கன்னு. துப்பாக்கி மட்டும் எடுத்தால் என்ன பிரயோஜனம்? ரவை அப்புறம் ரவை எடுத்தா என்ன சுடுவீங்களான்னு கேட்டேன். ஆ சுடுவேன்னுவார். நீங்கள் ரவையில் சுட்டாரா செத்துருக்காங்களான்னு கேட்டேன். அதெல்லாம் சுட்டு இன்னும் சுட்டே இல்லைங்க, நான் சுடவே இல்லைன்னுவார். அப்போனா ரவையில் ஆள் செத்தா துப்பாக்கியில் ரவை, ரவையில் வீட்டில் சுட்டால் அது உப்புமாவு ஒன்று, ரவா உப்புமாவு அப்படின்னு. அது மாதிரி அந்த ரவைக்காக நீங்கள் பார்க்கும்பொழுது நம்ம நகைச்சுவையாக சொல்லுவேன். அது மாதிரி சில பேர் துப்பாக்கி வச்சுருப்பான், துப்பாக்கியில் குண்டே இருக்காது. அது மாதிரி துப்பாக்கி நிறைய பேர் வச்சுருக்காங்க. இப்போ அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ்நாட்டில் இருக்குது துப்பாக்கியில் குண்டு இல்லாத துப்பாக்கி வச்சுன்னு ஊரை சுற்றிங்கிறான். ஆக இப்படி சொன்னார், மக்கள் தொகைக்கு ஏற்ப ஏற்ப நீங்கள் வந்து மதுக்கடைகளை அதிகப்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் பேசும்போது சொன்னார். உண்மையிலே மக்கள் தொகை மதுக்கடை அதிகப்படுத்தினா ஒரு புள்ளி ஒரு ஒன்று பாண்டிச்சேரியில் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஏனன்னு ஒரு பகுதி இருக்குது, நம்ம ஊர் பக்கத்தை சேர்ந்தது, புதுச்சேரி சேர்ந்தது. ஏனத்தில் இன்றைக்கி பிறகுது பாரு குழந்தை, இந்த குழந்தை எப்படி மது சாப்பிடும்? அது பீரும் சாப்பிடாது, பிராந்தியும் சாப்பிடாது. ஒரு கணக்காக சொல்கிறேன். இன்றைக்கி பிறக்கிற குழந்தை மது சாப்பிட்டாலும் உயிரோடு இருக்கிற வயது முதிர்ந்தவர் எல்லாம் அந்த யானத்தில் எல்லாரும் மது குடித்தா கூட ஒரு நாளைக்கு 10 டன் என்று சொல்லக்கூடிய ஒரு லாரி லோடு அளவுக்கு மது இருந்தால் போதும். ஆனால் அந்த மது வந்து ஒரு நாளைக்கு 20-30 லாரி போகுது யானத்துக்கு. அது எங்கே போகுது? அது யானத்துக்கே போகாது. அதான் விஷயம். காக்கிநாடா, ராஜமுந்திரி, இல்லை சித்தூர் இங்கே போவோம். ஏன்னா அந்த தொழிலில் நான் வந்து எனக்கு தெரியும் அது எல்லா விஷயமும். அதுதான் உண்மை. அதனால் வந்து மக்கள் தொகை வந்தாலும் மது ஏற்றினா அது தமிழ்நாட்டுக்கும் கேரளா இருக்கிற பக்கத்து மாநிலத்துக்கும் அங்கே இருக்கிறவங்க தான் பயன்படும், அது இந்த மாநிலத்துக்கு பயன்படாது. ஆக இப்போ பாருங்க, இந்த ஒன்றும் இல்லை, இந்த தெருவில் கூட ஒரு ரெஸ்டோ பார் இருக்குது. இந்த அரங்கில் ஒரு கூட்டம் நடந்தது ஒரு 15 நாளைக்கு முன்னாடி. பாதி பேர் போனாங்க வந்தாங்க. நம்ம ராஜா சொல்கிற மாதிரிலேருந்து இங்கே யாரும் போகலை, அதுக்கு மிக மகிழ்ச்சி. போய் போய் வந்தாங்க. அவங்க ரொம்ப தூரம்லாம் தேட வேண்டியதில்லை. இதே தெரிய ரெஸ்டோ பார் இருக்குது அந்த பிரெஞ்சு காரனுக்கு முன்னாடி. ஆகவே அப்படி தெருக்கு தெருக்கு வீதிக்கு வீதி கல்விச்சாலைகள் வர வேண்டும் என்று பாரதி பாடினான். ஆனால் வீதிக்கு வீதி இப்போ மதுக்கூடங்கள் வருகின்றன. ஆக இப்படிப்பட்ட சூழல் தான் இந்த சூழ்நிலை. ஆகவே அதுவும் பாருங்கள், நீங்களாம் இராணுவ வீரர். நம்ம தெய்வ நாயகன்ற இராணுவ வீரர் வந்து பேசும்போது சொல்கிறாரு, நான் வீட்டை நல்லா பூட்டி சாவி எடுத்துன்னு வந்திருக்கேன்னு. அவர் தான் இராணுவ வீரர், அவங்க வீட்டில் யார் திருட போகிறாங்க? அந்த நம்பிக்கை வரல பாருங்கள். இந்திய மக்கள் மீது, இந்த புதுச்சேரி மக்கள் மீது அவர் பேசும்போது சொன்னார், நான் வீட்டை பூட்டி சாவி எடுத்து கொண்டு வந்தேன்னாரு. அப்படின்னா இராணுவ வீரரோட வீட்டில் யாரும் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு மக்கள் நினைக்கணும். ஆனால் அந்த நினைவு மக்களிடம் இல்லை. அதான் விழிப்புணர்வு. ஆக அப்படி இராணுவ வீரர் வீட்டை பூட்டி சாவி எடுத்தால் தான் நாங்களாம் என்ன பண்ணுறது? நாங்கள் 4-5 பூட்டாக போட்டு வரணும். அப்போ தான் எங்கள் வீடு பாதுகாப்பாக இருக்கும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து நீங்கள் உலகத்திலே மிகப்பெரிய மாவீரன், நீங்கள் ஒரு ஹிட்லரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க, சர்வாதிகாரி, மிகப்பெரிய சர்வாதிகாரி. அவன் படிக்கும்பொழுது 7வது படிக்கும்போது ஹிட்லர் ஒரு ஆசிரியர் கேட்டார், நீ வாழ்நாளில் பிற்காலத்தில் நீ என்னவாக போகிறாய் என்று. அதனால் ஹிட்லர் வந்து ஒன்றும் பதிலே சொல்லலை ஹிட்லர் அந்த ஆனால் அதே ஹிட்லர் வந்து அவன் 6 பேரோடு நடைப்பயணம் மேற்கொண்டான். மாச ஹிட்லர் என்ற அந்த இராணுவ, அதாவது உலக நாடுகள் மிகப்பெரிய சர்வாதிகாரி தான். அவனுக்கு ஆசிரியர் கேட்டார், உலக வரைபடத்தை காமிச்சு இதில் உன் நாடு எங்கே இருக்குன்னு கேட்டார். ஹிட்லர் கடைசி வரைக்கும் அவன் நாட்டை வந்து, அவன் ஜெர்மனி நாட்டை வேர்ல்டு மேப் உலக வரைபடத்தை காட்டுனா காட்டவே மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் ஆசிரியர் வற்புறுத்தினார், நீ உன் நாட்டை காட்டுறா அப்படின்னு. பையன் காமிச்சான், உலக நாடுகள் பூராவையும் காமிச்சான், இது எல்லாம் நான்னு. ஆனால் ஆசிரியர் சொன்னார், அனைத்து உன்னுடைய நாடு இல்லை, உன்னுடைய குறிப்பிட்ட நாடு ஜெர்மனி எங்கே இருக்கா காட்டினார். அவன் காட்ட முடியாது, எல்லாம் இந்த நாடு தான். அதுக்கு பிற்காலத்தில் அவன் தான் உலக நாடுகளிலே மிகப்பெரிய சர்வாதிகாரியாக உலகத்திலே சரிபாதி நாடுகளை தன்னுடைய காலடியில் கொண்டு வந்த மிகப்பெரிய சர்வாதிகாரி தான் உலக நாடுகளை ஹிட்லர் என்று போற்றப்படுகிற மிகப்பெரிய சர்வாதிகாரி. அவன் படிக்கும்போது அந்த எண்ணத்தோடு அவன் படித்தான். அதே மாதிரி நம்ம இராணுவத்தை சேரும்பொழுது இவங்கெல்லாம் இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று அந்த எண்ணத்தோடு இருந்தார்கள்.
நாங்கள்லாம் வந்து அந்த எண்ணம் எங்களுக்கு ஏற்படவில்லை, இராணுவத்தில் சேர வேண்டும் என்று ஏற்படவில்லை. ஆனால் நீ பார்க்குறோம், நீங்கள் குடும்பத்தோடு இல்லை. சசிபாலன் அதை விட ஒரு அற்புதமாக ஒன்று சொன்னார், காதல் கடிதம்லாம் நீங்கள் வல்லவர்னாங்க. ஏன்னா அவர் காதல் திருமணம் செய்தவர், அதான் அது காரணம். அதனால் காதல் கடிதம் நீங்கள்லாம் எழுதி வல்லவர்னா நம்ம நாட்டில் பேர் நிறைய பேர் எழுதிட்டு இருக்கான் காதல் கடிதங்களை. அவனை ஆனால் காதலிக்கிற பொண்ணும் எழுதாது இவனுக்கு, இவனே எழுதிட்டு இருப்பான். அதே மாதிரி பொண்ணும் பையனுக்கு எழுதும், ஆனால் பையன் திருப்பி இவனுக்கு எழுத மாட்டான். அதனால் இது மாதிரி ஒருதலை காதல், அது ஒருதலை காதல் கைக்கிளைன்னு சொல்லுவாங்க தமிழில். அப்படி தான் அந்த காதல் நிகழ்ச்சி நடக்குது. மாசேதுங் வந்து 6 பேரோடு நடைப்பயணத்தை மேற்கொண்ட சீன நாட்டினுடைய சர்வாதிகாரி மாசேதுங், மஞ்சள் சட்டை பேரன்னு பேர். அவன் ஆரம்பிக்கும் போது 6 பேர் தான். ஆனால் அதை முடிக்கும்பொழுது 6 லட்சம் பேரோடு அந்த மாசேதுங் அந்த பேரணி முடித்தான். அதனால் அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய இராணுவ சர்வாதிகாரியாக சீன நாட்டிலே திகழ்ந்தான். அவன் உயிருள்ள வரை அவனே அந்த நாட்டினுடைய சீன ஏகாதிபத்தியனுடைய சர்வாதிகாரி இராணுவ அதிபராகவும் அந்த நாட்டினுடைய அதிபராகவும் திகழ்ந்தான் மாசேதுங். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு வரலாறு உண்டு. நீங்கள் வடகொரியான்னு ஒரு நாடு இருக்குது. வடகொரியாவுடைய அதிபர் யாருன்னா கிங் ஜாம். கிங் ஜாம் என்ற அதிபர் தான் வடகொரியா நாட்டு அதிபர். அந்த வடகொரியாவில் என்னன்னு சொன்னால், நீங்கள் எல்லாம் ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் கண்டிப்பாக இராணுவத்தில் சேர்ந்து ஆகணும். நீங்கள் போய் நீங்கள் எனக்கு உடம்பு சரியில்லைங்க, எனக்கு சளி பிடிச்சிங்குதுங்க, தலைவலிங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. கண்டிப்பாக சேர்ந்தாகணும். குடும்பத்தில் ஒரு வீட்டுக்கு ஒருவர், அதுக்கு மேலே எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாம், இராணுவத்தில் சேர வேண்டும். ஆனால் நீங்கள் அந்த அதிபரை பார்த்தீங்கன்னா கிங் ஜாம் என்ற வடகொரிய அதிபர் இராணுவ உடையில் தான் இருப்பார். ஒரு நாட்டினுடைய அதிபர், ஆனால் உடை இராணுவ உடை. ஆனால் அதுக்கு நேர் மாறாக இருக்கிறது தென்கொரிய நாடு. தென்கொரிய நாடு என்னன்னு சொன்னால், தென்கொரியாவில் கல்வி வந்து ராத்திரி பூரா பாடம் நடத்துவான். நைட்டில் 12 மணி கூட பாடம் சொல்லி தருவாங்க. ஆனால் உலகத்திலே கல்வியில் சிறந்த 3வது இடத்தில் இருக்கின்ற நாடு தென்கொரிய நாடு. ஆனால் அந்த நாட்டில் ஒரு சட்டம் போட்டான், இந்த டியூஷன் எடுக்கிற வாத்தியார், பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லி தரவங்க, ப்ரைவேட்டாக எங்களை மாதிரி பள்ளிக்கூடம் நடத்துகிறவன், இவங்களாம் அதுக்கு மேலே இப்போ சொல்லக்கூடாது, யாராக இருந்தாலும் 6 மணிக்கு முன்னாடியே முடிச்சுக்கணும்னு சட்டம் போட்டு கல்வி நாங்கள் நடத்தக்கூடாது என்று சொன்ன நாடு தென்கொரிய நாடு. வடகொரியா இராணுவம் அணுசக்தியில் இந்த உலகத்திலே நம்ம இந்தியா கூட முயற்சி அது அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய நாடு எதுன்னு சொன்னால் வடகொரியா நாடு தான். ஆனால் உலகத்தில் இந்தியாவில் வந்து உலகம் பூரா இருக்கின்ற நாடுகளில் கல்விக்காக மட்டும் செலவு பண்ணணும்னா 6% ஒரு ரூபாயில் செலவு பண்ணுற நாடு தான் கல்வியில் உயர்ந்த நாடாக, தலை சிறந்த நாடாக, கல்வியில் மிகச்சிறந்த நாடாக இருக்கும். ஆனால் அதே கல்வியில் வந்து இந்தியாவில் எவ்வளோ செலவு பண்ணான்னா 4% தான் பண்ணுறோம் இந்தியாவில் கல்விக்காக. ஆனால் கல்விக்காக இராணுவத்துக்காக இந்திய நாடு செலவு பண்ணுற தொகை வந்து 20%. ஒரு ரூபாயில் 20 ரூபா செலவு பண்ணுது இராணுவத்துக்காக. ஆனால் எதற்காக சொல்கிறேன் என்றால், அப்படி செலவு பண்ணி தான் இந்த நாட்டை காப்பது பண்ணுவதற்காக நம் அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றது. ஆக இது போன்ற இராணுவ வீரருடைய அந்த பணி உண்மையாக உயர்வான பணி. நீங்கள் அதிலே நம்ம ராஜா அவர்கள் சொல்லும்போது இன்னுயிரையும் பொருட்படுத்தாது மண்ணுயிர் காக்கும் எல்லை காவலர்களுக்கு விருது வழங்கும் விழான்னு போட்டிருக்கார். அவங்களே பாராட்டுக்குரிய ஒன்று. ஏன்னா உங்கள் உயிரையும் நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள்லாம் இராணுவத்தில் அங்கே போராடி, நீங்கள்லாம் இராணுவத்தில் நாட்டு மக்களுக்காக இராணுவத்தில் காபந்து பண்ணுறதுக்காக நீங்கள் போராடி போது தான் நாங்கள் வீட்டில் வந்து நிம்மதியாக எங்களால் உறங்க முடியும். அப்படிப்பட்ட இராணுவர்கள் அவர் இந்திய இராணுவம் முதலில் உண்மையிலே சிறப்பு வாய்ந்த இராணுவ கட்டமைப்பு கொண்ட நாடு உள்ள ஒன்று இந்திய நாடு. முதல் 10 நாடுகளை சிறப்பாக கட்டமைப்பு கொண்ட இராணுவ வீரர்களை கொண்ட நாடு இல்லை, 10 நாடுகள் பட்டியலில் நம்ம நாடும் ஒன்று. அப்படிப்பட்ட நாடு உலகத்தில் மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட நாடு எதுன்னு சொன்னால் சீன நாடு. சீன நாட்டு அடுத்து மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட சீன நாடு. ரெண்டாவது இடத்துல இருக்க இந்திய நாடு. மிகப்பெரிய பரப்பளவு நம்ம நாடு தான். மிகப்பெரிய ரெண்டாவது மக்கள் தொகை அதிகமாக உள்ள நாடும் இந்திய திருநாடு தான். அப்படி இருந்தாலும் நான் இராணுவத்திற்காக நாம் இன்றளவும் நீங்கள் பாருங்கள், எல்லா இடத்துக்கும் போனாலும் சரி, ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் அவர் போனார்னா இராணுவ வீரர்களை சந்திக்க போவோம், இராணுவ உடையில் தான் போவார், வேறு உடையில் போக மாட்டார். அந்த உடையில் தான் போகிறார். அவர் ஈர்ப்பு சக்தி அது. இராணுவ வீரர்கள் அவருக்கு உள்ள ஈர்ப்பு சக்தி தான் அவர் இராணுவ உடையில் போகிறதுக்கு காரணமே. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நாடு இந்திய நாடு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாடு. இந்திய நாட்டை யாராலும் வீழ்த்த முடியாது. உங்களை போன்ற இராணுவ வீரர்கள் இருக்கும் வரை இந்தியாவை எவராலும் வெற்றி கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டோம். இந்தியா தான் உலகத்திலே மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக நாடு. ஆன்மீகத்தில் உயர்வான நாடு உலகத்தில் எதுன்னு சொன்னால் ஒரே நாடு இந்திய திருநாடு தான். நான் வல்லரசாக பேசும்போது குறிப்பிட்டார்கள், அவர் ஏபிஜே அப்துல் கலாம் கிட்ட ஒர்க் பண்ணான்னு சொல்லிட்டு. அப்துல் கலாமுடைய அவருடைய கண்டுபிடிப்பை நீங்கள் பாராட்டணும். அப்துல் கலாம் வந்து ஒரு அணுகுண்டு ஆராய்ச்சியாளரோ மிகப்பெரிய விஞ்ஞானியோ கிடையாது. அவர் படித்தது வேற, வேதியியல் படித்தார். ஐயா தான் சொன்னார், அவர் வேதியியல் படிச்சுட்டு அணுகுண்டு தயாரிப்பில் அவர் வெற்றிகரமாக காட்டினார். அது எங்கன்னா அவருக்கு தெரியும், பொக்ரைன் என்ற இடம். பொக்ரைன் என்ற ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கின்ற ஒரு பொக்ரைன். உலக நாடுகளிலே அமெரிக்காவுக்கு தெரியாமல் எந்த ஒரு நாடும் உலகத்தில் இருக்கிற 205 நாடுகளும் அமெரிக்காவுக்கு தெரியாத எந்த நாடும் அணுகுண்டை வெடிக்கவே முடியாது. அதுதான் நிதர்சனமான இன்றைக்கு அதான் நிலைமை. உலகத்தில் அமெரிக்காவுக்கு தெரியாமல் நாம் ரகசியமாக வெடிகுண்டு எந்த நாடும் வெடிக்கவே முடியாது, வெடித்து காட்ட முடியாது. ஆனால் அப்படி இருந்த நேரத்திலேயே நம்ம இதுக்கு மேனாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அந்த அணுகுண்டை வெடித்து காட்டினார் பொக்ரைனில். எப்படி வெடித்து காமிச்சார்னா, அந்த சேட்டலைட் என்று சுற்றி வரும்பொழுது எந்த மணித்துளியில் எந்த நேரத்தில் அந்த பொக்ரைனில் இருந்து அந்த சேட்டலைட் காட்டி கொடுக்குமோ அந்த நேரத்தில் கீழே படுத்து உறங்கின மாதிரி கீழே படுத்தா அதில் அந்த கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு பிறகு சேட்டலைட் விலகி போய்விட்டால் உடனே எழுந்து அந்த வேலையை பார்த்து இப்படி தொடர்ச்சியாக செய்து அந்த அணுகுண்டை வெடிக்க செய்து உலகமே வியக்கின்ற ஒரு அற்புதமான பணியை செய்து முடித்த ஒரே தமிழர் யாருன்னா மேனாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா தான், வேறு யாரும் கிடையாது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் நாம். தேசத்தை காப்போம், தேசம் வளர்ப்போம், நேசம் வளர்ப்போம், நேசத்தை காப்போம், அன்பை காப்போம், அறிவை காப்போம், அறிவோடு வாழ்வோம், இராணுவங்களை போற்றுவோம், வாழ்த்துவோம், வணங்குவோம். நன்றி, வணக்கம்.